அது ஃபுல் ஆஃப் பேஷன் அவர் ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் இண்டரஸ்ட்ரி எனக்கு வர ஆக்சுவலி நாலாவது படம்ன்ற ஒரு படம் ஒரு படம் எனக்கு தெரியும் பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது அது இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு சோ மை பெஸ்ட் விஷஸ் உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினட்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஃபிலிம் வருஷம் அப்புறம் சக்தி சீரம்பலம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும் நம்ம இப்போ டைரக்டர் அந்த மாதிரி இல்லை நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போய்ட்டுருக்கு அந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால எதோ ஒரு சொல்றது அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் சொன்னார் இல்லை அந்த கதை எப்படி வந்தது அப்படியான தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ அண்ட் வண்டர்ஃபுல் ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சது அதனால நம்ம பண்ணோம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ இப்படி ஒரு கேரக்டரை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தென் எடிட்டர் வேண்டிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு பணம்ல ஆசோ அந்த படம் அந்த பிரில்லியன்ட் ஒர்க் நிரஞ்சன் பூபதி நம்மால் தான் மை பெஸ்ட் விஷஸ் இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு அண்ட் அஸ்வின் நீ ஏற்கனவே இன்னொரு படம் படம் பண்ணியிருக்கேன் அந்த படத்துலேயும் நல்ல சாங் இருக்குது அது கூடிய சீக்கிரம் இந்த படத்துலேயும் ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததோட நல்லா ரீச் ஆகிருக்கு வெரி குட் அஸ்வின் இன்னொன்று நீங்கள் நிறைய போக வேண்டியிருக்கு ஒண்டர்ஃபுல் ஜாப் மை பெஸ்ட் விஷஸ் அண்ட் ரோபோ சங்கர் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு ஐஎம் ஸோ ஹேப்பி அண்ட் வெரி எல்லோரும் சொன்ன மாதிரி டே ஃபுல் ஆஃப் டேலண்ட் பண்டில் ஆஃப் டேலண்ட் நைஸ் வாக்கிங் வித்திடுவோம் அப்புறம் கேமராமேன் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கணேஷ்கிட்ட நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை ஆனால் வேறு ஏதோ படம் சொ சொன்னாங்க அதை பார்த்திங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க எனக்கு ஃபஸ்ட் டைத்துல ஒரு க்ளோஸை பார்த்தீங்கன்னா சூப்பர் கணேஷ் இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள் ப்ரில்லியன்ட் ப்ரில்லியன்ட் கணேஷ் ஒ வண்டர்ஃபுல் ஜாப் நல்ல கேமராமேன் வெரி ஃபாஸ்ட் அண்ட் அப்புறம் அந்த கதை கேட்டு எதுதோ பண்ணணும் இல்லை கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டு சார் இப்படியே என்ன அது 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 வேணும் அந்த இந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும் அந்த இன்வால்மெண்ட்டோடு பண்ணார் கணேஷ் தேங்க் யூ கணேஷ் வண்டர்ஃபுல் ஜாப் அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போகிறது இட்ஸ் லைக் ஒரு பெரிய பலத்தோடு போகிற மாதிரி இருக்குது தேங்க்ஸ் டு சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ட் அபிராமி அவங்களோட நான் அப்போ சார்லி சம்பி ஃபர்ஸ்ட் அடிக்கும் போது சின்ன பொண்ணாக இருந்தாங்க திடீர்னு அப்படியே அந்த மாற்றம் பிரில்லியன்ட் ஆகிட்டாங்க பிரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் ஆயிட்டாங்க அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு சொன்ன மாதிரி அந்த அஷ்டண்டே சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த இதில் என்னென்ன இல்லை ஷேடோ போடுது அப்படின்னா ஐயோ என்ன இவ்வளோ பிரில்லியண்டாக இருக்கீங்க ப்ரில்லியண்ட் ஆக்ட்ரஸ் அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரி வந்தோமா பண்ணோமான்லாம் போயிட்டு இருக்க மாட்டாங்க அது நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னால இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியும்ன்றத அதை பண்ணியிருக்காங்க பிரில்லியன்ட் யூஆர் டூ குட் அப்புறம் மெட்டனா அவங்க வெரி சைலண்ட்னா பட் வெரி பிரில்லியன்ட் ஆச்சு அவங்களும் எல்லா கேள்வியெல்லாம் கரெக்டா உள்ளுக்குள்ளேயே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிக்குவாங்க இது ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்ட போய் கேட்பாங்க அது மாதிரி வெரி பிரில்லியன் மேடனா நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஐ என்ஜாய் இட் அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அபிராமி அவங்க பேரும் அபிராமி அவங்களுக்கும் மரியான்னு ரெண்டு பேர் இருக்காங்க தே ஆர் ஆல்சோ டன் ஒன்டர்ஃபுல் ஜாப் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இல்லை ஏன்னா இந்த டெட் பாடியோட இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவும் பண்ணக்கூடாது பட் ஃபைட்டு நம்ம வைக்கணும் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று நம்ம தினேஷர் பையனாங்க நம்ம தினேஷ் ஆக்டர் தினேஷ் தளபதி தினேஷரோட பையன் அது கிளைமே ப்ரில்லியண்ட்டு ப்ரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர் அவங்க டீம் வெரி குட் எல்லாருக்கும் நன்றி ஜாலி ஓஜிம்கான டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் ரிலீஸ் ஆகுது பாருங்கள் அதே மாதிரி பத்திரிக்கையாளர்கள் ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன்

பெரியவங்களை பார்த்து இப்போ நீங்களாம் சின்ன வயசுல நான் பெரிய வயசாகி அப்படி அப்படி பார்க்குறேன் இது என்னன்னா கரெக்டு தான் நீங்கள் ஒரு கோபம் விரட்டு அவருக்கு என்னவோ இருக்கும் இது வந்து இல்லை அப்பா நினைச்சிக்காதுங்க அப்படி ஆரம்பிச்சிருக்கூடாதோ அப்படின்றது தான் கரெக்டு பட் அதுக்குன்னு ஒரு டைமிங் அவரை தனியாக கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட இது வந்து நம்ம ப்ரொடியூசர்ஸ் அவ்வளோ கரெக்ட் கரெக்ட் தானே இல்லை கரெக்ட் கரெக்டு

சூப்பர் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் ட்ரெஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க்யூ சோ மச் லாஸ்ட் போட்டோ செஷன்